Welcome back Royal Diary YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இஸ்ரோ ஜாப் சீரீஸில், இஸ்ரோடைய ஜாப் சீரீஸில் வந்து அசிஸ்டன்ட்ன்ற ஒரு போஸ்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அசிஸ்டன்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சயின்டிஸ்ட்டு, கேப் டிரைவர், அந்த super senior scientist, junior scientist, DRDO இந்த மாதிரி இடத்துல, இஸ்ரோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஹை பொசிஷன் ஸ்டாஃபோடைய அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணக்கூடிய பே லெவலில் பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அரௌண்ட் 25,000லேருந்து நீங்கள் வந்து 81,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன் சேலரி பே ஸ்லிப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு கண்டிஷன் வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒன்று ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். So any graduation minimum 60%, ஓகேங்களா? Minimum 60%, not for round off the 60%, ஓகேவா? நீங்கள் 60%க்கு மேலே இருக்கணும். ப்ளஸ் உங்களுடைய சிஜிபிஏ, ஓகேவா? அந்த அகாடமிக் உங்களுடைய ஓல் டிகிரியோடைய சிஜிபிஏ வந்து 6.32 out of the 10, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் வந்து 6.31 இருந்தால் கூட நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. 6.32க்கு மேலே உங்களுடைய சிஜிபிஏ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த எடுத்துப்பாங்க அவுட் ஆஃப் 10க்கு, ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மார்க் ஷீட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 9.5க்கு தான் வந்து சிஜிபிஏ வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக அவுட் ஆஃப் 10க்கு எப்படி வரும்ன்றதை வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லே அதுக்கான வீடியோ நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாவது குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து அந்த டிகிரி வந்து கிராஜுவேஷனை மினிமம் 3 இயர்ஸ் கோர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ சில இடத்துல 1 இயர் கோர்ஸ் இருக்குது, 2 இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது, 4 இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யூனிவர்சிட்டி நார்ம்ஸ் படி, யூஜிசி நார்ம்ஸ் படி 3 இயர்ஸ் கோர்ஸ் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், கம்ப்யூட்டர் லிட்ரேசி டெஸ்ட் இருக்கணும், உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் அவேர்னஸ் இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் ஒன்று பண்ணியிருக்கலாம். ஸோ எம்எஸ் ஆஃபீஸு இல்லைனா வந்து எம்எஸ் ஆஃபீஸில் எம்எஸ்டபிள்யூ, எம்எஸ் பெயிண்டிங் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 18 வயசுலேருந்து நீங்கள் வந்து 28 வயசு வரைக்கும் உள்ள இருந்தீங்கன்னா நீங்கள் eligible to apply for the assistant post. Selection process அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான செலெக்ஷன் ப்ராசஸை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ரிட்டன் டெஸ்ட், சரிங்களா? உங்களுடைய கிராஜுவேட் லெவலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ், ப்ளஸ் வந்து ஸ்கில் டெஸ்ட், ஓகே. இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து உங்களுடைய கம்ப்யூட்டர் லிட்ரஸி டெஸ்ட்டை வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு டைப்பிங் இருக்குது, உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் ஒரு ஃபைல் எடிட்டிங், ஒரு ஃபைல் வந்து அப்லோடிங், ஸோ டாக்குமெண்ட் எடிட்டிங் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து மோர் தென் உங்களுக்கு டீட்டெயில் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் I want the assistant போஸ்ட்டோடைய selection process detail நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து ஃபைனல் கட் ஆஃப் வந்து டிட்டர்மைன் பண்ணும். ஸோ ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து குவாலிஃபைங் நேச்சர் தான். ஓகே, இப்போ நான் இஸ்ரோவில் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு போஸ்ட்டில் நான் என்டர் ஆகுனா எனக்கு ஒரு கெரியர் ப்ராக்ரஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது.
ஸோ நீங்கள் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து அசிஸ்டண்ட்லேருந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீனியர் அசிஸ்டன்ட் வந்து உங்களுக்கு பொசிஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ சீனியர் அசிஸ்டன்ட், ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு வந்து பே லெவல் 6 வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அரௌண்ட் 55,000லேருந்து நீங்கள் 1,24,000 வரைக்குமே ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த சீனியர் அசிஸ்டன்ட்றதை பொறுத்த வரைக்கும் subject to availability, vacancy, satisfy இந்த பர்ஃபார்மன்ஸ், அசிஸ்டன்ட் போஸ்ட், ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இவ்வளோ விஷயம் நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்க, இவ்வளோ விஷயத்துக்கு நான் கரெக்டாக இருக்குது, டாக்குமெண்ட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ ஈஸி தான். நீங்கள் வந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் மெத்தட் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலுடைய கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அடுத்து நீங்கள் வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலுடைய ரீசன்ஸ் வீடியோலாம் நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய raw and real content, okay, GATE, DRDO, JAM, JEST exam பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.